அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் 58இல் தமிழ் உயிரெழுத்து இ என்ற எழுத்திற்கு ஆங்கிலத்தில் எத்தனை ஈக்கள் உண்டு என்பதை நான் விளக்கப் போகிறேன். இதற்கு முன்னால் தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு 5 ஆக்கள் உண்டு என்று விளக்கினேன். அதே மாதிரி ஆ நெடிலுக்கு ஏ ஓ ஏயு 3 ஆக்கள் ஆங்கிலத்தில் உண்டு. அதே மாதிரி ஈக்கு பாருங்கள், இந்த 58ஆம் பக்கத்தில் ஈக்கு E I Y AE AE என்பது கூடுதல் உயிரெழுத்துன்னு சொல்லியிருக்கேன். ஒய்யவோ உயிரெழுத்தோடு சேர்க்க சொல்லியிருக்கேன். அப்போ 4 ஈக்கள் உண்டு. ஆங்கிலத்தில் எத்தனை ஈக்கள் உண்டு? 4 ஈ. நம்மகிட்ட ஒரு ஈ தான் உயிரெழுத்து. ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குது? 4. இப்போ முதல்ல பாருங்கள், ஈக்கு என்னென்ன வார்த்தை, அந்த இ ஏஇஐஓயு, அந்த ஈக்கு என்னென்ன உச்சரிப்பு வருதுன்னு பாருங்கள். இன்கொயரி, இன்கொயரி விசாரணை, இமல்சன் திரவன் திரவம், இமோஷனல் உணர்ச்சி மிக்க, எலெக்ஷன் தேர்தல், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது ஊர், இவிக்ஷன் காலி செய்தல், இமர்ஜென்சி அவசர நிலை, இஃபெக்ட் பயன், இயர் காது, இஸ்பௌஸ் திருமணம் செய்யுது. அப்போ முதல்ல தமிழ் உயிரெழுத்து ஈக்கு முதல் ஆங்கில உயிரெழுத்து என்ன வரும்? ஈ வரும். ரெண்டாவது என்ன சொன்னேன்? ஐ சொல்லியிருக்கேன். ஐ என்ற ஆங்கில உயிரெழுத்து ஈ உச்சரிப்புக்கு தமிழ் உயிரெழுப்பு பாருங்க வரும். பாருங்கள், இம்போர்ட், இம்போர்ட்டுன்னா பாருங்கள் இறக்குமதி, இன்டர்போல் பன்னாட்டு போலீஸ், இனாக்குரேஷன் ஆரம்பம், இண்டஸ்ட்ரி ஈக்கு என்ன போடுறேன்? ஐ போடுறேன். இண்டஸ்ட்ரினா தொழிற்சாலை, income IN in COME come income, இன்கம்னா வருமானம், இன்டெலிஜென்ட் அந்த ஈக்கு என்ன போடுற முதல் எழுத்து ஐ வருது, இன்டெலிஜென்ட் புத்திசாலி, இன்ஸ்டால் ஏற்படுத்து, இன்டரிம் இடைக்காலம், இன்வாய்ஸ் விலைப்பட்டி, இன்வெஸ்டிகேஷன் புலன் விசாரணை. அப்போ ரெண்டாவதுல ஈக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து ஈக்கு என்ன பார்த்தோம்? ஐ பார்த்தோம். மூணாவது என்ன பார்க்கணும்? ஒய்யு, ஒய்யு வரும். ஆங்கில உயிரெழுத்தோடு நான் ஏஇஐஓயு அதோட ஒய்யையும் சேர்க்க சொல்லியிருக்கேன். அப்போத்தி எல்லா வார்த்தையும் படிக்க முடியும் சொல்லியிருக்கேன். இந்த ஒய்க்கு பாருங்கள், அடுத்து பக்கம் 59இல் பாருங்கள், ஒய்க்கு ஈ உச்சரிப்பு போட்டிருக்கேன். 59ஆம் பக்கத்தில் புத்தகத்தில் 59இல் சளி லக்யூ அந்த ஈ ஒய் கடைசியில் வர ஒய்க்கு என்ன உச்சரிப்பு போட்டிருக்கு? டிக்ஷனரியில் போட்டிருக்கு பாருங்கள்.
அப்போ சலீலக்கு இ இ தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல். காலக்கு இ, அந்த ஈக்கு என்ன வருது? ஒய்க்கு ஈ போட்டிருக்கு உச்சரிப்பு இ இ இ உயிரெழுத்து இ. சம்பாஷணை, சம்பாஷணைன்னா உரையாடல். அப்போ இந்த ஒய் போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து என்ன செய்ய? கி சி டி நி தி நி பி மி இ ரி லி வி லி லி ரி நி. அப்போ இந்த உயிரெழுத்து ஒய் போய் சேர்ந்து ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து இந்த உயிர் மெய்யெழுத்து வார்த்தைகள் வரும். இப்போ மில்க் பாருங்கள், மில்க்கு MILK மில்க்னா பால். அந்த மில்கோட ஒய் சேர்த்தோம்னா கீ ஆயிடுது. கேவோட ஒய் சேர்ந்தோடனே கீ உண்டாயிருது. அப்போ மில்கி பால் போன்ற. கிளவுடு, அதை ஒய் சேர்த்தோம்னா கிளவுடி மந்தாரமான. பேபி, பியோட ஒய் சேர்த்து பி ஆயிடுது, பேபி குழந்தை. ஏர்லி, எல்லோட ஒய் சேர்ந்தா லீ உண்டாயிருவாங்க, ஏர்லி சீக்கிரமாக. எஸ்ஸோட ஒய் சேர்ந்தா சீன் படிக்கணும். சிஸ்டம், சிலபஸ், ஒய் வருது பார்த்தீங்களா? சிஸ்டம்னா ஒழுங்கு. கண்ட்ரி, அந்த ஆரோட ஒய் சேர்ந்த ரீ உண்டாகுது, கண்ட்ரி தேசம். அகாடமி, எம்மோட ஒய் சேர்ந்தா மீ உண்டாகுது, அகாடமி மீ கல்விச்சாலை. ஜெட்டோட ஒய் சேர்ந்த she லேஷி சோம்பேறியான. டிஹெச் இத்து படிச்சிருக்கா. அப்போ ஹெல்த்தி, ஹெல்த்து ஒய் சேர்த்தா ஹெல்த்தி ஆரோக்கியமான. அப்போ இந்த ஒய் போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து அந்த உயிர் மெய்யெழுத்து வார்த்தைகள் வருதுன்னு கீழே வார்த்தையை சொல்லியிருக்கேன், பார்த்துக்கங்க. நாலாவது அந்த தமிழ் உயிரெழுத்து ஈக்கு நாலாவது என்ன எழுத்து ஆங்கிலத்தில்? ஏஇ, கூடுதல் உயிரெழுத்து ஏஇ. என்னது ஏஇன்று இது நேரடியாக ஈன்னு படிக்கக்கூடிய வார்த்தை இல்லை. ஆனால் ஏஇ போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து இப்போ எம்மோட ஏஇ போட்டால் மீண்டு வரும், எல்லோட ஏஇ போட்டால் லீண்டு வருது, என்னோட ஏஇ போட்டால் நீண்டு வருது. அந்த வார்த்தையை போட்டிருக்க பாருங்க. அந்த எம்முக்கு என்னது நமக்கு? இம்முதேன். அப்போ எம்மோட ஈ உச்சரிப்புக்கு என்ன சொன்னேன்? முதல்ல ஈ சொன்னேன். எம்மோட ஈ சேர்த்தாலும் மீ, எம்மோட ஐ சேர்த்தாலும் மீ மினிஸ்டர், எம்மோட ஒய் சேர்த்தாலும் அகாடமி மீ. எப்படி நாலாவது மீ என்ன வரணும்? எம்மோட ஏஇ போட்டால் தெருமீ வார்த்தை போட்டிருக்க பாருங்க. டிஹெச்இ தே இருக்கு இருக்கு ஆறு மீக்கு எம்மோட ஏஇ போட சொல்லேன். தெர்மின்ற வார்த்தை இருக்குது, உஷ்ண நீரூற்று. எப்போட எம்மோட ஏஇ சேர்க்கும் மீ வார்த்தை இருக்குது. அப்போ நாலு மீ வரும்னு சொன்னேன். எம்இ எம்ஐ MY MAE. அந்த ஏஇ போய் எல்லா ஆங்கில மையத்தோடு சேர்ந்து வார்த்தைகள் உண்டாகாது. இந்த எதில் உண்டாகுது? எம்மோட போய் சேருது மீ ஆகுது, ஏஇ சேர்ந்து. எல்லோட ஏஇ சேர்ந்து லீ ஆகுது, என்னோட ஏஇ சேர்ந்து நீ ஆகுது. அந்த வார்த்தை பாருங்கள், தெர்மி உஷ்ண நீரூற்று. பாலியாக்கிரப்பி, எல்லோட ஏஇ சேர்ந்து லீன்னு படிக்கணும், பாலியாக்கிரப்பி.
அப்போ லீக்கு என்ன வரும்? எல்லோட இ போட்டால் லீ, எல்லோட ஐ போட்டாலும் லீ, எல்லோட ஒய் போட்டாலும் லீ, எல்லோட ஏஇ போட்டால் லீ, 4 லீ வருதுன்ற. பாலியாக்கிரப்பின்னா கல்வெட்டு ஆராய்ச்சி. கைனி காலேஜ் என்னோட ஏஇ போட்டால் நீ உண்டாகுது. என்இ நீ, என்ஐ நீ, என்ஒய் நீ, என்ஏஇ நீ, 4 நீ வருது. கைனி காலேஜ்ண்டா மகளிர் வைத்தியம், மகளிர் வைத்தியம். கிமியர, அந்த மீக்கு எம்ஏஇ போடுறோம். கிமியர பயங்கர ஜந்து. ஆனிஸ்தீசிஸ், அந்த நீக்கு என்ன வருது? என்ஏஇ. ஆனிஸ்தீசிஸ்னால் மயக்க நிலை. ஆனிஸ்தேட்டிக், அந்த நீக்கு என்னோட ஏஇ போடணும். ஆனிஸ்தேட்டிக்னா மயக்க மருந்து. ஆனிஸ்தீசியா, ஆனிஸ்தீசிய மயக்கம். ஆனிஸ்தீசியன்னா மயக்க மருந்து ஊசி போட்டுட்டு அந்த ஆப்ரேஷனும் பண்ணுவாங்க வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு. அப்போ என்ன சொல்கிறேன்டா, ஈ என்ற தமிழ் உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்கா? E, I, Y, AE. அப்போ 4 ஈ இருக்குன்ற இதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த 4 எழுத்தும் போய் ஆங்கில எழுத்துக்கள் 4 எழுத்துக்களும் போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து அந்த என்ன உச்சரிப்பு, ஈ உச்சரிப்பு வார்த்தைகள். ஈ என்னங்க? கி, சி, மீ, நீ, டி அப்போ வந்துடும். அப்போ உங்களுடைய வார்த்தைகளை நான் ஆங்கில உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து எப்படி வார்த்தைகள் உண்டாகுன்ற நான் விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு 4 ஈ இருக்குது. 5 ஆ, 5 ஆ இருக்குன்னு சொன்னேன், 3 ஆ இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ எத்தனை ஈ இருக்குது? 4 ஈ. அது மனசில் வச்சுக்கோங்க. எத்தனை ஈ இருக்குது? E, I, Y, AE, 4 ஈ இருக்குது. இதை மனசில் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை அடுத்தாப்புல வந்து என்ன செய்கிறேன், உங்களுக்கு வார்த்தைகள் விளக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த உச்சரிப்புகள்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த உச்சரிப்புகள் இவ்வளோ உச்சரிப்புகள்லாம் இருக்குது. ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு இணையான உச்சரிப்புகள் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு நான் விளக்கிட்டு வரேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பின்னால் நான் வார்த்தைகளை நான் விளக்குவேன். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஆங்கிலம் படிக்கலாம். இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், 3ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆங்கிலத்தை அதிசயமாக படிக்க வைக்கலாம். நான் சொல்கிற உச்சரிப்புகளை மட்டும் மனதில் டீச்சர்கள் புரிந்து கொண்டு சொல்லிக் கொடுத்தால் படிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.